Hello friends, welcome to happy gardening channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு வாட்ஸ்அப் குரூப்லேருந்து விதை பகிர்வு, ஆடி மாதத்துக்காக விதை பகிர்வு நேற்றைய தினம் நடத்தி வச்சாங்க. அது எங்கே நடந்ததுன்னா, அண்ணா நகரில் இருக்கும் அண்ணா டவர் பார்க்கில் நடந்தது. சென்னை மாடித்தோட்ட நண்பர்கள் குழு தான் அது. முதல்ல வந்து நம்மாழ்வார் திருவுருவ படத்திற்கு பூ மாலைகள்லாம் போட்டு காய்கறிகள் அப்பே விதையோட முழு முழு காய்கறிகளும், அதுக்கப்புறம் கிழங்கு வகைகள், அரிய வகை கிழங்குகள், அதுக்கப்புறம் செடிகள் தொட்டியோடு எடுத்துகிட்டு வந்து நம்மாழ்வார் திருவுருவ படத்தை படையல் போட்டாங்க. அதுக்கப்புறம் சிறப்பு விருந்தினராக வந்தவங்க திரு பாமையன் ஐயா அவர்களும், திரு அப்பாராவ் அவர்களும், அதுக்கப்புறமா உழுதூன் சுந்தர் தம்பி அவர்களும், யுவராஜ் தம்பி அவர்களும் வந்திருந்தாங்க. விழாவை சிறப்பிப்பதற்காக சில வகை அரிய வகை கிழங்குகள், அரிய வகை விதைகள்லாம் கொண்டு வந்து சிறப்பித்தாங்க. சுமார் 300 பேருக்கு மேலே வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே எங்ககிட்ட இருக்கிற மற்றவங்களுக்கு தேவைப்படும் அரிய வகை கட்டிங்ஸ் எல்லாம் கொண்டு போய் அங்கே வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் சீக்கிரமே விழாவுக்கு வந்தவங்களுக்கு எல்லாம் உணவுகளும் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால யாரும் டயர்ட் ஆகக்கூடாது, அந்த மாதிரி ஸ்நாக்ஸ், தேநீர், அதுக்கப்புறம் காஃபி, யாருக்கு என்ன வேணுமோ அதை குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் மூலிகை தேநீரும் ஏற்பாடு பண்ணி ஒருத்தர் கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வாட்டரும் யாருக்குமே தண்ணி இல்லாமல் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாட்டரும் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. விழாவும் சிறப்பாக நடைபெற்றது. அதுக்கப்புறம் லோகோ ஓப்பன் பண்ணாங்க. சென்னை மாடித்தோட்ட நண்பர்கள் குழுவுக்காக ஒரு லோகோ ஏற்பாடு பண்ணி அதை லோகோவை ஓப்பன் பண்ணாங்க.
மாடித்தோட்டம் அல்லது வீட்டு தோட்டம் அப்படிங்கிறது அதுக்கு முன்னாடி நம்முடைய கிராமங்களில் சின்ன சின்ன புழக்கடை தோட்டம் சொல்லி வீட்டுக்கு பின்னாடி பயிர்க்குழி போடுறது பழக்கம் இருந்தது. ஆனால் இது ஒரு நகர்ப்புறம் சார்ந்து இருக்கக்கூடிய பழம் கூடியவங்களை நான் பெரும்பாலும் பார்த்துருக்கேன். டேப் ரெக்கார்டு வாங்குற மாதிரி முதல்ல ஆசையாக வாங்குவாங்க, அப்புறம் தொட்டியெல்லாம் வைப்பாங்க மேலே, அப்புறம் ஒரு வாரம் கழித்து விட்டுருவாங்க, மறந்துடுவாங்க. நம்ம டேப் ரெக்கார்டு வாங்கிட்டு முதல்ல அப்போ கேசட்டு போட்டு கேட்போம், இப்போ அந்த சிடி போட்டு கேட்குறோம் இல்லையா, அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து மறந்து போயிடுவோம். அது மாதிரி தான் பெரும்பாலான இடங்களில் மாடித்தோட்டம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் கூட சிலர் வந்து விடாப்படியாக செய்கிறாங்க, அது மகிழ்ச்சி.
இங்க இருக்கிறவங்க எல்லாமே விடாப்பிடியா செய்யறவங்க தான்.
ஏன் மாடித்தோட்டத்தை நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறத பற்றி கேட்டிங்கன்னா, மிக மிக முக்கியமானது நம்முடைய உடல் நலம். இந்த உடல் நலத்துக்கு வந்து நாம் நம்மால் உருவாக்கப்பட்ட ஒரு உணவை எடுத்துக்கிட்டால் தான் வந்து நல்லது. அது ஈகோ லிட்ரேசின்னு சொல்லிட்டு அமெரிக்கா போன்ற நாடுகளில் பெரிய அளவில் அது வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அது நம்முடைய உணவை நாமளே உருவாக்கணும் அப்படிங்கிறது அடிப்படை. ஏன்னா வெளியிருந்து யாரும் கொடுக்கக்கூடிய உணவு சரியாக இருக்குமா அப்படிங்கிறதுல பெரிய கேள்வி இருக்குது. என்னதான் ஆர்கானிக்காக கொண்டாந்து கடைகளை விற்றா கூட அவங்க எங்கேருந்து வாங்கிட்டு வர்றாங்கன்றது நமக்கு தெரியாது. அவங்க சரியாகவே செஞ்சிருந்தாலும் ஒரு ஐயம் நமக்கு இருக்கும். அதனால நம் குறைந்தபட்சம் நம்முடைய காய்கறியாவது நம்ம கீரைகளாவது நம்ம உற்பத்தி பண்ணணும். ஸோ அந்த அடிப்படையில் மாடித்தோட்ட முறைகள்லாம் நிறைய அவர் சொன்னாங்க இல்லையா.
எப்படி பார்த்தாலும் நீங்கள் அடிப்படையில் மண்ணை வந்து வளப்படுத்தாமல் நீங்கள் மாடி தோட்டம் எந்த தோட்டமும் பண்ண முடியாது. இந்த சாயில் ஃபெர்டிலிட்டின்னு சொல்கிற மாதிரி அது ரொம்ப முக்கியமானது. அதை நம்ம எல்லாரும் பின்பற்றணும். என்னதான் நீங்கள் வந்து வெளியே இருந்து பூச்சிக்கொல்லி கொடுத்தாலும் சரி, அல்லது பூச்சி விரட்டிகள் பயன்படுத்தினாலும் சரி, எது பண்ணாலும் சரி, நம்முடைய அந்த கண்டெய்னரில் இருக்கக்கூடிய மண்ணு தான் ரொம்ப முக்கியமானது. அந்த மண்ணில் இருக்கக்கூடிய சத்து அடிப்படையானது. மண்ணுக்கும் மணலுக்கும் வேறுபாடு இருக்குது. நம்ம நிறைய பேர் நினச்சிக்கிறோம் மண்ணு மணலும் ஒன்றா நினைக்கிறோம். சாண்டு வேறு, சாயில் வேறு. இப்போ சாயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறையா வந்து அதில் பாக்டீரியா, ஃபங்கஸ், அந்த மாதிரியான நுண்ணுயிர்கள், கண்ணால் பார்க்க முடியாத நுண்ணுயிர்கள் நிறைய இருக்குது. அதுதான் அடிப்படை. அதுதான் செடிக்கு சாப்பாடு எடுத்து தருது. இப்போ இயற்கை விவசாயத்துக்கும் ரசாயன விவசாயத்துக்கும் உள்ள அடிப்படை வேறுபாடு என்ன அப்படின்னா, அலோபதி மருத்துவம் வந்து நம்ம நேரடியாக எப்படி நம்ம குளுக்கோஸை வந்து ரத்தத்தில் நேரடியாக ஏற்றுறோமோ அது மாதிரி. ஆனால் நம்ம சித்த மருத்துவமோ ஆயுர்வேத மருத்துவங்களோ உணவு மூலமாக தான் நம்ம வந்து மருந்தை கொடுப்பாங்க. அடிப்படை வேறுபாடு என்னென்னா, அல்லோபதி மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, நோய்களுக்கான காரணம் பாக்டீரியாவும் வைரஸும் தான் சொல்லும். ஆனால் நம்மளுடைய மருத்துவங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நோய் எதிர்ப்பாற்றல் குறைவது தான் நோய் அப்படின்னு சொல்லுவோம். அது ரெண்டுக்குள்ள வேறுபாடு. அந்த அடிப்படையில் இந்த மண்ணை வளப்படுத்துவது, மண்ணை புரிந்து கொள்வது ரொம்ப
சார், சார், சுப்பிரமணி சார், கொஞ்சம் சார்.
ஹலோ, நம்ம சென்னை மாடித்தோட்ட நண்பர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய போட்டோ தான் போட்டிருந்தோம் நம்மளுடைய டிபியில லோகோவை. இப்போ வந்து நமக்குன்னு ஒன்று ரெடி பண்ணியாச்சு.
ரெண்டு பேரும் நிக்கிறாங்க.
இன்னைக்கு லோகோவை திறக்கிறோம். ஓகேங்களா? எல்லாருக்கும் மகிழ்ச்சியா?
கருமஞ்சளா மாயிஞ்சியா? நம்பர் அப்படியே எழுதிருங்க. என் நம்பர் எனக்கே தெரியும். உங்க நம்பர் சொல்லுங்க.
அவங்களுக்கே தெரியும்.
இது நம்முடைய லோகோ,
உங்க போன்ல இருந்து அப்படியே
நீங்க நம்பர் கொடுங்க.
சென்னை மாடித்தோட்ட நண்பர்கள் குழுவுடைய லோகோ, நம் குடும்ப லோகோ.
அவ்வளவுதான் கேட்டீங்க. இந்த விதையே இதுவும் வெள்ளை பூசணி தான். நிறைய இருந்துச்சு, எடுத்துன்னு வர முடியலப்பா என்னால.
அவங்க கிட்ட சக்கரவர்த்தி கீரை கேட்டேன், என்ன மறந்துடாதீங்க.